ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு எதை பற்றி இருக்க போகுது பார்த்திங்கன்னா, மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு தகுதி இருந்தும் இன்னும் வாங்கலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்குங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்திங்கன்னா, ஆக்சுவலாக வந்து செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வந்து செயல்படுத்தினாங்க. ஸோ அன்னைக்கு தொடங்கி இன்னை வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 5 மாதம் ஆகுது. ஸோ வந்து இப்போ இன்னும் 5வது மாதத்தோடைய அமௌண்ட் இன்னும் போடலை. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேருக்கு வந்து எலிஜிபிள் இருந்தும் சம் ஆஃப் மிஸ்டேக்ஸில் வந்து ஏதோ ஒன்று பிரச்சனையால் வந்து அவங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து வரலை. ஸோ இதுக்காக என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, சிலர்லாம் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எங்களுக்கு இன்னும் வரல, மேல்முறையீடு பண்ணுறதுக்கான வாய்ப்பு என்ன அப்படின்றதெல்லாம். ஸோ நான் அதுக்கான இதை விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். இ சேவா மையங்கள், அதுக்கப்புறம் நம்ம தாலுகா ஆஃபீஸஸ், ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து இதுக்கான மேல்முறையீடு வந்து மனுக்கள் கிடைக்கும், நீங்கள் அங்கே போய் அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவிலலாம் போட்டிருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் மேல்முறையீடு செஞ்சு நீங்கள் எலிஜிபிள்னு உங்களுக்கு மெசேஜ் வந்திருந்தால் உங்களுக்கு தான் இந்த ஜாக்பாட் நியூஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து செப்டம்பர் மாதத்துலேருந்து உங்களுக்கான அமௌண்ட் விடுபட்ட மொத்த அமௌண்ட்டையும் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் பண்ண சொல்லியிருக்காங்க நம்மளுடைய அரசாங்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இந்த பொங்கலுக்கு வந்து நீங்கள் செம்ம என்ஜாயபிளாக நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறதுக்காகவும் உங்களோட மிஸ்ஸிங் ஆன அமௌண்ட் ஃபுல்லாகவே உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து க்ரெடிட் ஆகும் அப்படின்றத வந்து நம்ம தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா, கலைஞர் உரிமைத்தொகை கேட்டு மேல்முறையீடு செய்தவர்களில் தகுதியானவர்களுக்கு இந்த மாதமே ரூபாய் 1000 வழங்கப்படும் என தமிழக அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் எலிஜிபிள்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கான அமௌண்ட் இந்த மாதமே அந்த 1000 ரூபா கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா, தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி அண்ணா பிறந்தநாள் அன்று முதல்வர் ஸ்டாலின் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் தொடங்கி வைத்தார் இந்த திட்டத்தை. ஸோ இந்த திட்டத்தின் தொடக்கத்தில் பார்த்திங்கன்னா 1 கோடி மகளிருக்கு வந்து மகளிர் உரிமை தொகை வந்து வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதே மாதிரி அறிவித்தாங்க, கொடுத்தாங்க. தற்போது வரைக்கும் பார்த்திங்கன்னா 1.06 கோடிக்கு மேலானோர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பெற்று வருகின்றனர். அந்த தொகை மாதந்தோறும் பெண்களுடைய வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்படுகிறது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா 1 கோடியே 6 லட்சத்திற்கு மேலானோர் வந்து இந்த உரிமை தொகையை வந்து வாங்கிட்டு வர்றாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா 11.85 லட்சம் பேர் வந்து மேல்முறையீடு மனுக்கள் வந்து வரப்பட்டது. அது இல்லாமல் மிஸ் ஆயிடுச்சு, எங்களுக்கு எலிஜிபிள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து மனுக்கள் வந்து மேல்முறையீட்டு மூலம் வந்து கலெக்ஷன் பண்ணி அதுக்கான ப்ராசஸில் பார்த்திங்கன்னா அவற்றையும் தமிழக அரசு பரிசீலனை செய்து திட்டத்தை செயல்படுத்த கூடுதல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஸோ வந்து கூடுதல் அதிகாரிகளை வச்சு வந்து மிஸ் ஆனவங்களுடைய எல்லா ஃபார்ம்ஸுமே வந்து வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. வெரிஃபிகேஷன் பண்ணி நிறைய பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நடந்துட்டுருக்குன்னா, இதில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு உரிமை தொகை வழங்கப்படும் என தமிழக அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்கங்க. ஸோ ஓகே, அதே மாதிரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நிலையில் முதல் கட்டமாக 1.06 கோடி பேருக்கும் இரண்டாம் கட்டமாக 7.35 லட்சம் பேருக்கு உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்குது அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. அதோடு தொடர்ந்து பார்த்திங்கன்னா, இதை தொடர்ந்து மூன்றாவது கட்டமாக தகுதியானவர்களுக்கு உரிமை தொகை வழங்கப்படும். இந்த நிலையில் இந்த மாதமே தகுதியான நபர்களுக்கு ரூபாய் 1000 உரிமை தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்குதுங்க. அரசாங்கம் வந்து அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான உத்தரவை வந்து கொடுத்துட்டாங்க. இந்த மாதமே வந்து எலிஜிபிள் இருந்து மிஸ் ஆனவங்க, ரீஅப்ளை பண்ணவங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து இந்த மாதமே அவங்களோட வங்கி கணக்கில் வந்து க்ரெடிட் பண்ணப்படும் அப்படின்ற அதிகாரப்பூர்வமான தகவலை அறிவிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உண்மையாகவே ஜாக்பாட். இதுக்கப்புறம் வரப்போகிற நியூஸ் தான் ஜாக்பாட். என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதியவர்களுக்கு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி ஆகிய 5 மாதங்களுக்கும் ரூபாய் 5000 வழங்கப்படும் அப்படின்றதையும் வந்து தகவல் வந்து அதிகாரப்பூர்வமாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த பொங்கல் வந்து உங்களுக்கு செம்ம செலிப்ரேஷனாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து அதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு தகவலையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அது எப்படின்றது எனக்கு சரியாக தெரியலை. இந்த அதாவது பார்த்திங்கன்னா, pongal பரிசு தொகையுடன் சேர்த்தால் 6000 கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. pongal பரிசு தொகையை பற்றி இன்னும் அரசாணை எதுவும் அரசாங்கம் கொடுக்கல. ஆனால் வந்து இதில் ஒரு இது தகவலாக குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு தகவல் உறுதியானதுன்றது எனக்கு தெரியலை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, வெள்ள நிவாரண உதவியாக வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்து 6000 ரூபா தர்றதா சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ வந்து அதையும் இதில் வந்து சேர்த்து கொள்ளலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது வெள்ளம் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதியை சேர்ந்த பெண்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து 6000 ரூபா க்ரெடிட் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த தகவலையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ வந்து இந்த நியூஸில் பார்த்திங்கன்னா, கிட்டத்தட்ட மொத்தமாக வந்து ஒரு மகளிரோட அந்த குடும்ப தலைவியினுடைய அக்கௌண்ட்டில் வந்து இந்த மாதத்தில் மட்டும் ஒரு 12,000 ரூபா வந்து க்ரெடிட் ஆகும் அப்படின்ற தகவலை குறிப்பிட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனால் எது உண்மையோ எது வந்து உறுதியான தகவல்ன்றது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் வந்து இதில் உறுதியான தகவலாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேல்முறையீடு செய்து இதுவரைக்கும் வந்து மகளிர் உரிமை தொகை பெறாத மகளிருக்கு பார்த்திங்கன்னா தகுதியானவர் அப்படின்னு மெசேஜ் வந்து யாருக்கு கன்ஃபார்ம் மெசேஜ் கிடைச்சிச்சோ அவங்களுக்கான மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 இந்த மாதம் வந்து க்ரெடிட் கண்டிப்பாக பண்ணுவாங்கங்க. இது வந்து நீங்கள் இதில் யாரெல்லாம் வந்து எனக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் இந்த மெசேஜ் ரீஅப்ளை பண்ணி மேல்முறையீடு செஞ்சு யாருக்கெல்லாம் இந்த மெசேஜ் வந்திருக்குன்றத மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பணம் ரிசீவ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மேல்முறையீடு பண்ணவங்கெல்லாம் யாருன்றது நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் வந்து அமௌண்ட் வரும்ன்றது வந்து கன்ஃபார்ம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவல் தான் என்று நம்புகிறேன். இந்த பதிவு அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போது என்னென்னா டெபிட் கார்டு வந்து நம்ம கவர்மெண்ட்டால் வந்து தர்றதா சொல்லிகிட்டு இருந்தாங்க இல்லையா, மகளிர் உரிமை தொகை பெறுவதற்காக. ஸோ வந்து அந்த டெபிட் கார்டு பார்த்திங்கன்னா நான் ரிசீவ் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து அந்த டெபிட் கார்டு நீங்கள் ரிசீவ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட்ட வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் அதே சமயத்தில் வந்து யூஸ் பண்ணாமல் இருந்திருக்கும். ஏடிஎம் கார்டு இல்லாமல் இருந்திருக்கலாம் சிலதுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏடிஎம் கார்டு நம்ம வந்து மிஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை வேலிடிட்டி முடிஞ்சிருக்கும். ஆனால் வந்து நம்ம அரசாங்கம் பார்த்திங்கன்னா மகளிர் வந்து அந்த டெபிட் கார்டு இல்லாமல் வந்து சிரமப்படக்கூடாது அப்படின்றதுக்காக நான் இமேஜில் காட்டியிருக்கேன் பாருங்கள். அந்த டெபிட் கார்டு சிம்பிள் அந்த பிக்சர் உள்ள அந்த மகளிரோட இமேஜ் இருக்கக்கூடிய டெபிட் கார்டு பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வந்து உண்மையாகவே பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் அந்த டெபிட் கார்டு வந்து பேங்க்கில் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு வந்து அந்த மாதிரி டெபிட் கார்டு வந்து வந்திருக்கா, உங்கள் பேங்க்கில் வந்து நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துட்டிங்களா அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு சூப்பரான அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். எல்லாருமே வந்து நல்லா ஹாப்பியாக வந்து பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். இந்த மகளிர் உரிமை தொகை வழங்குகிற நம்ம அரசாங்கத்துக்கு ஒரு thank பண்ணிவிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். Thank you.